ஹலோ, வாங்க ஒரு மைசூர் பாக்கு பார்ப்போம். கருப்பட்டி வச்சு நெய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு கருப்பட்டி, இதில் 1.5 கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கேன், கடலை மாவு. இது கொஞ்சம் கருப்பட்டி இதில் தான் வச்சு நச்சேன். இது கொஞ்சம் நேரம் இருக்குது, அதை சேர்த்து போடுவோம். இந்த எடுத்து வச்சுருக்கேன், நெய் எடுத்து வச்சுருக்கேன். மாவை லேசாக வறுத்துக்கிடுவோம். வறுத்துட்டு பார்ப்போம். மைசூர் பாக்கெலாம் போட்டிருக்கேன், ஆனால் கருப்பட்டி வச்சு போடலை, சீனி வச்சு போட்டிருக்கேன். ஆனால் இப்போ கருப்பட்டியை வச்சு போடுவோம். பாரு, போட்டு பார்ப்போம். வறுத்துக்கிடுவோம். லேசாக சூடு, கையில் சூடு பொறுக்கிற மாதிரி வறுத்தா போதும். அந்த கப்பில் 1.5 கப்பு மாவு. வறுத்து வச்சுக்கிட்டோம்னா அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போகும். லைட்டாக வறுக்கணும். கருக விடாமல் வறுக்கணும். கருக விடக்கூடாது, மாவு கருகிடக்கூடாது. கை பொறுக்கிற சூடில் இருக்குது. நெய்யில் மாவை கரைச்சிக்கிடுவோம். நல்லா சுடுது, போதும். நல்லா கருகி போகும். நான் வாரேன்.
மாவில் இதை ஊற்றி வச்சுருக்கேன். நெய்யை போட்டு கலக்கிடுவோம். இதில் பாதி ஊற்றி வச்சுருக்கேன். அது அப்புறம் கிண்டையில் ஊற்றி பாதி கலந்துக்கிட்டு பார்ப்போம். இந்த வாரம் இதை கரைச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், நெய்யெல்லாம் எடுத்து வச்சுட்டு இதை வந்து பாவு காய்ச்சுறோம். காய்ச்சி படிக்கணும். ஏன்னா இதில் தூசி, ஓலை, பாலை, பாலைப்பூ எல்லாம் கிடக்கும் கருப்பட்டியில். அதனால் நம்ம என்ன செய்கிறோம், இதை பாவு காய்ச்சிக்கிறோம். இந்த வாரம் போட்டு வச்சுருக்கேன். கரையட்டும். கரைஞ்சிட்டா அப்புறம் வடித்து அதில் வேறு சட்டியில் வச்சு பாவு காய்ச்சிக்கிட்டு கரையட்டும். நல்லா கரையட்டும். வரேன். கரையட்டும். கரைஞ்சிருச்சு. அதுக்கு வறுத்து அடுத்த சட்டியில் வச்சுருவோம். வச்சுக்கிட்டு வந்து வரேன். அடுத்த சட்டியில் வடித்து வச்சுட்டேன். நல்லா கொதிக்கட்டும். காத்தா ஓட காற்று தூசி இருக்கும் கருப்பட்டியில். தூசி இருக்கிறது தான் இருந்ததுனால இப்போ வெல்லமாக இருந்தால், சுத்தமான வெல்லமாக இருந்தால் நம்ம கரைக்க வேண்டியதில்லை. கருப்பட்டியில் போடுறதுனால வடித்து தான் ஊற்றணும். நல்லா ஆகட்டும். வாரேன். வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், மாவு கரைச்சி வச்சோம்ல, அதை ஊற்றிக்கிறோம். வேறு ஊற்றிட்டு பார்ப்போம். மாவு ஊற்றிட்டேன். வாரேன்.
கருப்பட்டி மைசூர் பாக் லேசாக தான் வச்சுருக்கேன். அது நிறைய வச்சா பிடிச்சி போகும். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறோமா? இதை வந்து ரெண்டு மூணு நேரமாக ஊற்றணும். அப்போ உள்ளே இழுத்து வேகும். நான் வெறும் நெய்யில் தான் எல்லாம் பண்ணுறேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக இருக்க இருக்க ஊற்றிக்கிறோம். ரெண்டு நேரம் மூணு நேரமாக ஊற்றி அப்புறம் கடைசி கடைசி கொஞ்சம் ஊற்றி அதோட கிண்டி இறக்கி. கடலை மாவு ஊற்றணுங்க. இன்னும் சட்டியில் பிடிச்சிரும். அதுக்கு தான் ஊற்றிக்கிட்டு ஊற்றிக்கிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு எரிச்சிட்டு. நான் வரேன். மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இல்லை, கொஞ்சம் இருக்குது. போதும்னு நினைக்கிறேன். பாப்பா, இதான் இருக்குது மிச்சம். ட்ரேயில் எண்ணெய் போட்டு வச்சுருக்கேன், இது நெய் போட்டு வச்சுருக்கேன். எடுத்து ஊற்றிக்கிட்டு அப்புறம் பாப்பா வெட்டிக்கிட்டு காயவும். வாரேன்.